ஸோ இன்னைக்கு இந்த புத்தூர்ல, இந்த கொங்கு மண்டலத்தில், இந்த வள்ளியரச்சல்ல, அதுவும் நம்ம முருகனுடைய ஒரு மலைக்கு கீழே புஷ்பகிரி மலையில இந்த தமிழச்சி வள்ளிக்கும்மியோட நூறாவது அரங்கேற்ற நிகழ்வு. அதாவது இந்த நூறாவது அரங்கேற்ற நிகழ்வுனா இன்னைக்கு இந்த மாதிரியான valli kummi, அதாவது கிராமிய, அதாவது நம்ம மண் சார்ந்த ஒரு மண் சார்ந்த ஒரு கலாச்சாரமான ஒரு இந்த கும்மி ஆட்டங்கள்லாம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடையாது கிடையாது. அதுல குறிப்பா இந்த பெரிய முயற்சியில இன்னைக்கு நூறாவது அரங்கேற்றம் அப்படிங்கிறது வந்து உண்மையாவே மனசார உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்றேன். கிடைக்கிற நேரங்கள்லாம் போய் ஒரு செல்போன் எடுத்துக்கிறது, அம்மா அப்பா கூட பேசுறதே கிடையாது, அண்ணன் தங்கச்சி கூட பேசுறது கிடையாது, படிக்கிறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஒரு செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கிறது வீட்டில் உட்கார்ந்து. எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இப்போ ஒரு வியப்பா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல இன்னைக்கு ஒரு போனை பத்து நிமிஷத்துக்கு ஒரு போன் இல்லைன்னா யாருக்கும் கை நடுங்குது, அப்படியே அப்படியே கஞ்சா குடிச்ச மாதிரி ஆயிடுது, சூரிய அரிக்குது, அப்படியே ஐயோ போன் இல்லையே நடுங்குது. ஆனா இவங்கெல்லாம் பாருங்க, அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஒரு இதெல்லாம் இல்லாம வந்து ஒரு கும்மி அடிச்சு பழைய விஷயங்களை நினைவுபடுத்தி இங்க வந்து உட்கார்ந்து ஒரு மண் சார்ந்து அவங்க அந்த கலாச்சாரமா அவங்க பாடும்போதும் ஆடும்போதும் எனக்கு உண்மையாவே பெரிய மதிப்பா இருக்கு. நான் உண்மையாவே இந்த மாதிரி கலைஞர்களை மதிக்கிறேன்.